இயக்கத்தின் எதிர்காலம் இளைய தலைவர்.
வாழ்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை, இழிவு செய்த அமித்ஷாவை
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை, இழிவு செய்த அமித்ஷாவை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாவக்கார அமித்ஷாவே, பாவக்கார அமித்ஷாவே,
பாவக்காரர் அமித்ஷாவை, பாவக்காரர் அமித்ஷாவை
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதகாரர் அமித்ஷாவை
பாவக்காரர் அமித்ஷாவை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அரசியல் சாசனத்தை மதிக்காத,
அரசியல் சாசனத்தை மதிக்காத,
அரசியல் சாசனத்தை மதிக்காத
அரசாங்கத்தை மதிக்காத
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை,
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகாரி அமித்ஷாவை,
சர்வாதிகாரி அமித்ஷாவே.
சர்வாதிகாரி அமித்ஷாவை.
ambedkar என்றால், ambedkar என்றால்
ambedkar என்றால், ambedkar என்றால்
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
அவமானமா, அவமானமா?
அவமானமா, அவமானமா?
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அம்பேத்கரை
அவமதித்த அம்பேத்கரை
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தளபதி கட்டளை ஏற்று
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று
சென்னை மேற்கு மாவட்ட
சென்னை மேற்கு மாவட்ட
திமுகவின் சார்பிலே
திமுகவின் சார்பிலே
ஆயிரம் விளக்கு தொகுதியில
ஆயிரம் விளக்கு தொகுதியிலே
அமித்ஷாவை கண்டித்து,
அமித்ஷாவை கண்டித்து,
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
அமைப்பு செயலாளர்
அமைப்பு செயலாளர்
அண்ணன் ஆர் எஸ் பாரதி தலைமையில
பாரதி தலைமையிலே
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
சின்னவரின் கட்டளை ஏற்று
சின்னவரின் கட்டளை ஏற்று சென்னை மேற்கு மாவட்ட
சென்னை மேற்கு மாவட்ட திமுகவின் சார்பில
திமுகவின் சார்பிலே
மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர்
சித்தரசு தலைமையில
சிற்றரசு தலைமையிலே
தலைமை நிலைய செயலாளர்
தலைமை நிலைய செயலாளர்
பூச்சி முருகன் தலைமை முன்னிலையில்,
பூச்சி முருகன் முன்னிலையில்,
திருமகன் காஜா முன்னிலையில்,
திரும்ப காஜா முன்னிலையில்,
அன்பு உதய முன்னிலையில், நம்முடைய வினோத் முன்னிலையில்
முன்னிலையில்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் தளபதி கட்டளையேற்று, கட்டளையேற்று.
கட்டளை ஏற்று, கட்டளை ஏற்று.
உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த, அவமதித்த அமித்ஷாவை, அமித்ஷாவை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
அவமதித்த, அவமதித்த அமித்ஷாவை, அமித்ஷாவை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்,
பாஜகவை நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜக கூட்டணி வைத்த,
பாஜகவை கூட்டணி
கள்ள கூட்டணி வைத்துள்ள
வைத்துள்ள
அதிமுகவை, அதிமுகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே
வாழ்க, வாழ்க, வாழ்கவே
புரட்சியாளர் ambedkar.
புரட்சியாளர் ambedkar.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே, பாவக்காரன் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதக்காரர்கள் பாஜக வந்து, பாதக்காரர்கள் பாஜக வந்து பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை, அரசியல் சாசனத்தை
சாசனத்தை
மதிக்காத அமித்ஷாவை, மதிக்காத அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மதிக்காத அமித்ஷாவை, மதிக்காத அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாஜக கட்சியிலிருந்து
பாஜக கட்சியிலிருந்து
பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சட்ட மாமேதை babasaheb ambedkar பற்றி நாடாளுமன்றத்தில் மிக அவதூறாக பேசுவதை கண்டித்து நம்முடைய அருமையான டி.கே. சிவமோகன் அவர்கள் இப்போது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
அமித்ஷாவின் அராஜக போக்கை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழக மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற, சென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை கழக செயலாளர்களே மற்றும் கழகத்தின் முன்னோடிகளே, பகுதி கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே, இன்றைய தினம் ஒரு வேகமான ஒரு கருத்தை, அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கருத்தை நாடாளுமன்றத்திலேயே பேசுகிற துணிவு இந்த அமித்ஷாவுக்கு வந்திருக்கிறது என்றால் அதை நாம் எப்படி அனுமதிப்பது? ambedkar யார், அமித்ஷா யார் என்று ஒரு ஒப்பீடு போதும். ambedkar என்பவர் இந்த நாட்டின் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற வேண்டும், அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், மனிதர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னுடைய முழு உழைப்பையும் காட்டியவர். அமித்ஷா அப்படி அல்ல. தன்னுடைய அயோக்கியத்தனமான செயல்களுக்கு அதிகார பலத்தை பயன்படுத்துகிறவர். அவருக்கும் இவருக்கும் ஒரு ஒப்பீடு என்றால் அவரை எதிர்க்க இவருக்கு துணிவு வந்திருக்கிறது என்றால் ஆட்சியிலே இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறது பாஜக அரசு? மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கிறது. மாநிலங்களிலே ஆட்சியை அகற்றிவிட்டால் இந்த புது சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஒரு நாடு ஒரு தேர்தல். இப்ப மாநில அரசை கலைச்சிட்டா ஒரு 4 வருஷம் கவர்னர் இருப்பார் ஆட்சியில, அவங்க நடத்திக்குவாங்க. அதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதை பற்றி பேசும் பொழுது இந்த நாடு இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டாட்சி என்று அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. அந்த வரிகளை தந்தவர் புரட்சியாளர் ambedkar. அவரை பற்றி பேசும்போது நீ என்ன அம்பேத்கரை பற்றி பேசுகிறாய்? ambedkar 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 என்று சொல்லிவிட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு சாமியை கும்பிட்டா உனக்கு மோட்சமாவது கிடைக்கும்னு பேசுறார். அம்பேத்கரை கும்பிட்டதனால் தான் மனிதனாக நாம் வாழ்கிறோம். அம்பேத்கரை வணங்கியதனால்தான், அம்பேத்கரை மதித்ததால் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு ஒரு முழு உரிமை இருக்கிறது, கல்வி உரிமை இருக்கிறது, வேலை வாய்ப்பு உரிமை வந்திருக்கிறது. எந்த கடவுளை கும்பிட்டு இதெல்லாம் நாம் பெற்றோம்?
கடவுள் நம்பிக்கையை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ambedkar இந்திய நாட்டு மக்களுக்கு செய்ததை எந்த கடவுள் செய்திருக்கிறார் என்கிற கேள்வியை நான் உங்கள் முன்னாலே வைக்கிறேன். மனிதர்களை மனிதர்களாக மாற்றுவதற்கு பாடுபட்டவர், மனிதர்களை அனைவரும் சமமாக நடத்த வேண்டும் என்று பாடுபட்டவர் dr ambedkar. ஆனால் இவர்கள் கோயிலுக்குள்ள இளையராஜா போனா உள்ள விட மாட்டேங்கிறான். இப்போ நடந்தது. அந்த ஆளும் பாவம் அவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலைங்கிறார். இப்படி ஒரு நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் இதற்கு எதிராக போராடியவர், பாடுபட்டவர் அண்ணல் ambedkar என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை பாஜக எதிர்க்கிறது என்றால் இந்த சமத்துவத்தை ambedkar உருவாக்க வேண்டும் என்று நினைத்த சமத்துவத்தை, ambedkar அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கிய சமத்துவத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் மனு தர்மத்தை மீண்டும் நிலைநிற்க செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிறார்கள். அதுதான் அமித்ஷாவின் வெளிப்பாடாக என்ன ஓட்டமாக இருக்கிறது. இதை நாம் எதிர்ப்போம். அமித்ஷா பதவி விலக வேண்டும். அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா போன்ற ஒரு ஆள் இந்தியாவின் எதிர்காலத்திற்கு, இந்திய மக்களுக்கு ஒரு மாபெரும் எதிரி என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்பதை சொல்லி அம்பேத்கருக்கு எதிராக பேசிய அமித்ஷாவை வன்மையாக கண்டித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிறைவாக கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்கள் இப்போது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
தலைவர் தளபதி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 2 மணி நேரத்திற்கெல்லாம் இந்த மகத்தான கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கு சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை நண்பர் சிற்றரசு அவர்களே, கழகத்தினுடைய செய்தி தொடர்பு தலைவர் அருமை நண்பர் TKS Elangovan அவர்களே, ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர்கள் துரைமுருகன் காஜா அவர்களே, பூச்சி முருகன் அவர்களே, பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை நண்பர் மாப்பா அன்புதுரை அவர்களே, வினோத் வேலாயுதம் அவர்களே, சென்னையிலே நடைபெறுகிற சென்னையிலே இன்றைக்கு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய தாட்கோனுடைய தலைவர் மதிமாறன் அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, திரளாக கலந்து கொண்டிருக்கிற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆணவமாக அகங்காரத்தோடு அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்துகிற வகையில் இந்த நாட்டினுடைய தட்பவெட்ப நிலையை புரியாமல் ambedkar அவர்களை பற்றி அமித்ஷா நேற்றைக்கு பேசியிருக்கிறார். அவர் அவையிலே பேசிய அடுத்த நிமிடமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குழு தலைவர் TR Balu அவர்களும் இரு அவைகளையும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்களும் மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்ற வளாகத்திலேயே நேற்றைக்கு மிகப்பெரிய கண்டனத்தை எழுப்பி இந்தியா பூராவும் உற்று நோக்குகிற அளவுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் டெல்லியிலே துவக்கி இன்றைக்கு சென்னையிலே நம்முடைய தலைவர் தளபதி ஆணைக்கு ஏற்ப நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போல தமிழகம் எங்கும் அம்பேத்கருடைய புகழை, பெருமையை அவருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் அமித்ஷா பேசியிருப்பது எந்த அளவுக்கு மற்ற நாடுகளில் எப்படி இருக்கும், மாநிலங்கள் எப்படி இருக்கிறதோ அதை பற்றி தெரியாது. ஆனால் தமிழ்நாடு முதல் முதலில் அம்பேத்கரை அங்கீகரித்த ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது தமிழகம். தந்தை பெரியார் தான் அம்பேத்கருடைய பெருமையை உணர்ந்து அவர் அமைச்சராவதற்கு முன்பாகவே சென்னைக்கு அழைத்து வந்து பெரியாரும் அண்ணாவும் அண்ணல் அம்பேத்கரும் ஒன்று கூடி இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பெரியாருடைய ஆலோசனை பெற்றுத்தான் அண்ணல் ambedkar சென்றார் என்பது வரலாறு. அதனால்தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலே இருந்தபோது அவர் பிறந்த சொந்த மாநிலமான மராட்டியத்திலேயே அவர் பெயரால் இருந்த பல்கலைக்கழகத்தை அகற்றினார்கள். ஆனால் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை சட்டக்கல்லூரிக்கு அம்பேத்கருடைய பெயரை சூட்டிய பெருமை தலைவர் கலைஞரை சாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நாளைக்கு ஊர் பேர் தெரியாது உணர்வாயெல்லாம் எவனா டிவியில உட்காந்து பேசுவான். அம்பேத்கரை பற்றி பேசினா திமுகவுக்கு ஏன் கோவம் வருதுன்னு. திமுகவுக்கு தான்டா கோவம் வரும். திமுக காரனுக்கு தான் முதல் முதல்ல சொரணை இருந்து ambedkar பெயரிலே பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர், ambedkar பெயரிலே சட்டக்கல்லூரி உருவாக்கியவர்கள். தமிழகம் எங்கும் அம்பேத்கருக்கு சிலைகள் இந்தியாவிலேயே அதிகமான சிலை எங்கே இருக்கிறது என்றால் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் பிறந்த இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது என்பதை என்ன இன்னைக்கு சாயந்தரமே உட்காந்துருவாங்க டீயில ஒரு 4-5 கூலிகாரங்களை உட்கார வச்சுக்கிட்டு அவருக்கு வந்த வாய்க்கு வந்தபடி பேசுவார்கள். ambedkar என்ன செய்து விட்டார், அமித்ஷா என்ன பேசிவிட்டார் என்று. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போராட்டத்தில் இறங்கினால் அது இந்தியாவை உழுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்பதை அமித்ஷாவுக்கு எச்சரிக்க விரும்புகிறோம். எவ்வளவு திமிர் இருந்தால், ஆணவம் இருந்தால் அம்பேத்கரை பற்றி அவர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையில அமைச்சராக உட்கார்ந்திருக்கிற இந்த புறம்போக்கு பேசலாமா? நீ நானெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு நான் போனேன், TKS போனார், இங்க சிற்றரசு கவுன்சிலரா இருக்காருன்னா இதெல்லாம் யார் யார் வந்தது, யார் ஏற்றி கொடுத்தது? அத்தனைக்கு மூலமாக காரணமாக இருந்தவர் அண்ணல் ambedkar. இது நம்மளே பாதி பேருக்கு தெரியறது இல்லை. நாளைக்கே ஒருத்தர் நாளைக்கு பேசுவான். சில பேர் ஏன்னா அவர்கள் அடிவரண்டிகள் இருக்கிறார்கள். ஏன்னா காந்தியை சுட்ட வந்த நாட்டில் தான் இருக்கான், நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில். ஆக அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான யோகிதம் இது சும்மா ஆழம் பார்க்கிறாங்க. அம்பேத்கரை பற்றி அமித்ஷா விட்டு பேச வைக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டை TKS சொன்னதை போல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் கொண்டு வராங்க தெரியுமா? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வாங்க, அடுத்து ஒரு கட்சி தான் இந்த நாட்டை ஆளணும்னுவாங்க. அதற்கு அடுத்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரே ஒரு மோடி என்கிற கேடிதான் இந்த நாட்டை ஆளணும் என்று சொல்லக்கூடிய போனாலும் போவார்கள். செய்யக்கூடிய துணிச்சல் அவர்களுக்கு வருகிறது என்று சொன்னால், இப்ப பார்லிமெண்ட்ல அவங்க மைனாரிட்டி, அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை. ஆகவே எதையாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் கலைக்கலாமா அல்லது ஏதாவது செய்யலாமா என்று அவர்களுக்குள்ளே ஒரு பயம் வந்து விட்டது. அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் தளபதி அவர்கள் நேற்றைய தினம் மிக ஆவேசமாக கோபமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அம்பேத்கரை அவர் சொல்றார், பாவம் நீங்க போய் அம்பேத்கரை பேசுறதை பற்றி பதிலாக ஆண்டவனை கூப்பிட்டா புண்ணியம் கிடைக்கும். எவன்டா கோயிலுக்கு போறான்? ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு, ஃபியர் is God. யார் தப்பு அதிகமா பண்றாங்களோ அவங்க தான் பயப்படணும். என் மடியில கணம் இல்லைன்னா நான் ஏன் பயப்படுறேன்? எம்.ஆர். ராதா ரொம்ப அழகா சொல்லுவார், பல படங்கள சொல்லியிருக்கிறார் எம்.ஆர். ராதா. அதாவது பாவம் இவர் பெரிய புண்ணியம் பண்ணிட்டாரு, நீ பாவம் பண்ண, இவர் பெரிய புண்ணியம் பண்ணிட்டாரு, ரத்த கண்ணீர்ல சொல்லுவார். அது போல நீ ஏன்டா அப்படி? அது மாதிரி இன்றைக்கு பாவம் பண்ணியவர்கள் இந்த நாட்டிலே உண்டு என்றால் அது மோடியோ அமித்ஷாவும் தான், வேற யாரும் கிடையாது. பணக்காரர்களுக்கெல்லாம் 65,000 கோடி ரூபாயை ஒரு 5-6 பேர் பணக்காரனுக்கு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து குஜராத்காரனுக்கு அவங்க ஊருக்காரங்களுக்கு ரத்து பண்ணிட்டார். இங்க நாம சாதாரண எஜுகேஷன் லோன் நான் 2 லட்சம் 3 லட்சம் வாங்கிட்டா வீட்டில் வந்து ஓட்டுறான், கேடி லிஸ்ட்ல ஓட்டுற மாதிரி பேங்க்காரன் ஓட்டுறான். இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக பாரதிய ஜனதா அதனுடைய தலைவராக இருக்கிற மோடி பாராளுமன்றத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரை அமித்ஷாவை குறைந்தபட்சம் ஒரு 6 மாசமாவது அமைச்சரவையிலிருந்து நீக்கினால்தான் இந்த நாட்டு மக்களை மோடி மதிக்கிறார் என்ற அர்த்தம். சாதாரண சின்ன விஷயத்துக்கெல்லாம் ராஜினாமா பண்ணுன்னு கேட்கறீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய இழுக்கு. இங்கே டிகேஎஸ் குறிப்பிட்டு காட்டியதை போல பல பேருக்கு தெரியாது. நீங்க நாமெல்லாம் வளர்ந்துட்டோம். ஆகினால் இந்த வளர்ச்சியை பற்றி இது வாங்கி கொடுத்தது யாருன்னே நமக்கு தெரியல. அரசியல் சட்டத்திலே 18% இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு அவர் வாங்கி கொடுக்காமல் இருந்தால் நாடு சுடுகாடா போயிடும். அரசியல் சட்டத்திலே ஆர்டிகல் 25ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல சொல்லியிருப்பதை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நீதி கட்சி அந்த காலத்தில் வாங்கி கொடுத்தது. ஆனால் இந்தியா பூராவிலும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்தவர் அண்ணல் ambedkar. ஆக ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனுக்கும் கடவுள் நமக்கு யாரும் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வச்சு சீட்டு வாங்கி கொடுத்துடல. ambedkar ஒதுக்குற சீட்டில் தான் நானும் டிகிரி ஹோல்டரு, இவரும் டிகிரி ஹோல்டரு, இங்க இருக்கிற அத்தனை பேருமே டிகிரி படிச்சிருக்கிறோம்னா அவர் வாங்கி கொடுத்த உரிமை தான்.
ஆகவே ஒவ்வொருவரும் இது தமக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வாக இழிவாக ஏற்படுத்தி அமித்ஷாவை கண்டிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நம்முடைய கண்டனத்தை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறோம். தலைவர் அவர்கள் அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அதற்கு நீங்கள் எல்லாம் பேருதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒருமுறை 2 மணி நேரத்துக்குள்ளாக இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட கழகத்திற்கும் பங்கேற்றிருக்கிற பகுதி கழக செயலாளர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் கட்டளை ஏற்று,
கழக தலைவர் கட்டளை ஏற்று,
கழக தலைவர் கட்டளை ஏற்று
கழக தலைவர் கட்டளை ஏற்று
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய, அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை,
அரசியல் சாசனத்தை,
அரசியல் சாசனத்தை
அரசியல் சாசனத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்,
அமித் ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித் ஷாவை மன்னிப்பு கேள்.
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே.
ambedkar என்றால்
ambedkar என்றால்
இலக்காரமா, இலக்காரமா?
இலக்காரமா, இலக்காரமா?
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே.
கொலைகார பாஜகவே.
ambedkar ambedkar என்றால்
ambedkar ambedkar என்றால்
இலக்காரமா, இலக்காரமா?
இலக்காரமா, இலக்காரமா?
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகார அமித்ஷாவே,
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகார அமித்ஷாவே.
சர்வாதிகாரி அமித்ஷாவே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்,
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
தளபதி அவர்கள் கட்டளை ஏற்று,
தளபதி அவர்கள் கட்டளை ஏற்று, சின்னவரின் கட்டளை ஏற்று,
சின்னவரின் கட்டளை ஏற்று, சென்னை மேற்கு மாவட்ட
சென்னை மேற்கு மாவட்ட
திமுகவின் சார்பிலே
திமுகவின் சார்பிலே
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
இந்த குறுகிய நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உதவியாக இருந்த ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய அனைத்து வட்டக்கழக, பகுதி கழக மற்றும் கழக தோழர்களுக்கு ஆயிரம் விளக்கு தொகுதி சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைப்பு செயலாளர் அருமையான ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும், அண்ணன் டி.கே. இளங்கோவன் அவர்களுக்கும், அண்ணன் பூச்சிமுருகன் அவர்களுக்கும், அண்ணன் திரு ராஜா அவர்களுக்கும் மற்றும் வட்டக்கழக, மாவட்ட கழக, பகுதி கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் நன்றி.
கேளுங்க, சொல்லுங்க சார், நீங்க தானே கேட்கணும். அதாவது பிரதமர் வந்து குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற கதை. முதல்ல அமித்ஷா விட்டு பேச வைப்போம், இதுக்கு எப்படி ரியாக்ஷன் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவரே பேசலாம். ஏன்னா அமித்ஷா, மோடி இவர்கள் ரெண்டு பேரும் தான் அந்த கட்சியினுடைய மூலதனமாக இருக்கிறார்கள். ஆக அவரை விட்டு ஆழம் பார்த்து அதற்கு பிறகு மோடியினுடைய கருத்து தான் அமித்ஷா சொல்லியிருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. ஆக அமித்ஷாவை விட்டு அந்த குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற அந்த மாதிரி கதையை அமித்ஷா விட்டு பார்த்துட்டு இதுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குது இந்தியாவின் பூரா ஒரு மணி நேரத்துக்குள்ளாக எங்கள் தலைவர் தளபதி ஆர்ப்பணித்து விட்டார். தமிழகத்திலிருந்து ஒரு போராட்டம் துவங்கினால் அது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதற்கு சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து பல உதாரணங்கள் உண்டு. மரியாதையாக அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, அவர் கேட்காவிட்டாலும் இந்த உணர்வுகளை மதிக்கக்கூடியவராக ஜனநாயகத்தில் மோடிக்கு நம்பிக்கை இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு 6 மாசத்துக்காவது அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கி வைப்பதுதான் தார்மீகமாக அவர் மக்களை மதிப்பதற்கு அடையாளம்.
சார், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியா பாராளுமன்றத்துக்கு உள்ள விடாம பாஜக எம்பிக்கள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அவர் பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க.
அவன் அழிவுக்கு ஆரம்ப காலம்.
அம்பேத்கரனுடைய பெயரை கேட்டாலே
அதாவது ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியம் என்ன, மோடி அமித்ஷாவுடைய பாரம்பரியம் என்ன, ஊர் உலகத்துக்கே தெரியும். அவர்கள் செய்த தியாகத்தால் தான் இந்த பாராளுமன்றமே இன்றைக்கு இருக்கிறது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த குடும்பத்தால் தான் மோடியும் அமித்ஷா உள்ளே போய் அங்கே அரசியல் தெரிவித்து இருக்கிறார். அவரையே உள்ள விட மாட்டேன்றாங்க. அடுத்து நம்மளை கூட ஊரு விட்டு போயிடுன்னு சொல்லுவாங்க.
அம்பேத்கரனுடைய பெயரை கேட்டாலே பாஜகவிற்கு இது போன்ற எண்ணங்கள் வருவது என்ன பார்க்க?
காரணம் என்னவென்றால் ambedkar மக்களுடைய கண்களை திறந்தார். ஏழை எளிய மக்களுடைய கண்களை திறந்து ஜனநாயகத்தினுடைய ஆணிவேராக மட்டுமல்ல, இவர்கள் மதத்தின் பெயரால் இனி அரசியல் செய்யலாம் நினைக்கிறார். அந்த மதத்திற்கு எதிர்ப்பாக அம்பேத்கருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது என்கிற காரணத்தினால் முதல்ல அவர் அழிச்சணும்னு பார்க்கிறார். அவருடைய கருத்துக்களை அழிக்கணும். அவ்வளவுதானே டாக்டர்?
சூப்பர்ண்ணா.